சம்மர்ல உங்களுக்கு முடி கொட்டக்கூடாதா, எந்த ஒரு டேமேஜும் வரக்கூடாதா அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அண்ட் இந்த சம்மருக்கு ஒரு சூப்பரான hair growth ஸ்ப்ரே வந்து பார்க்கலாமா? வாங்க, நான் ஒரு சில டிப்ஸ் தரேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களோட சம்மர் hair growth நீங்க சேலஞ்சே பண்ணலாங்க. வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. Yes, தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சம்மருக்கு சூப்பரான ஒரு hair growth challenge தான் பார்க்க போறோம். எஸ், நமக்கு யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வருஷத்துல 365 நாளும் முடி கொட்டிகிட்டே தாங்க இருக்கும். ஒரு நாளைக்கு 100 முடி கொட்டுறது வந்து யூஸ்வலானது, நார்மலான ஹேர் ஃபால்.
But
100 முடிக்கு மேல 150 முடிக்கு மேல கொட்டுச்சு அப்படின்னா அது வந்து நம்ம டேமேஜ் ஹேர் ஃபால்னே வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சம்மருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவே எஃபோர்ட் போட்டு நம்ம முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சம்மர் டைம்ல நம்ம ஸ்கின் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கேல்ப் ஸ்கின்ன்ற நம்மளோட ஸ்கேல்ப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையா இருக்கும். இருக்கிற எல்லா சீசன்லையும் வச்சு கம்பேர் பண்ணோம்னா சம்மர்ல தான் நமக்கு அதிகமாக முடி கொட்டும். ஏன்னா சம்மர்ல நம்ம பாடி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். அதுக்கு பலிகடாகிறது நம்ம ஹேரும் தான். ஸோ அதுல இருந்து நான் எப்படி ஹேரை பாதுகாக்கிறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சம்மர்ல உங்களுக்கு முடி கொட்டக்கூடாதா, எந்த ஒரு டேமேஜும் வரக்கூடாதா அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சம்மர்ல வந்து உங்க முடியை வந்து ட்ரிம் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச நான் சொல்றேன், நானும் என்னோட ஹேரை பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து ட்ரிம் பண்ணிட்டேன். லைட்டா, அதாவது ரொம்ப வேணாம், லைட்டா வந்து ட்ரிம் பண்ணிட்டு 2 days once பாத்தீங்கன்னா கத்தாழை வைங்க. ஸோ அது வந்து ரொம்பவே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில இருந்து நம்மளோட ஸ்கேல்பையும் பாடியும் கத்தாழ ரொம்பவே பாதுகாக்கும். முடிஞ்சா கஷ்டப்படாம லவக்குன்னு ஒன்று முழுங்கிருங்க. டெய்லியும் ஒவ்வொன்று சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பட் நான் சாப்பிட மாட்டேன், ஏன்னா அது எனக்கு பிடிக்காது கசப்புனால. பட் ஸோ ட்ரிம் பண்ணிட்டு கத்தாழை வச்சுட்டு ஒரு 2 days once அப்படின்னா வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் வந்து உங்கள் ஹேருக்கு வந்து கத்தாழை வச்சுட்டு வாங்க. இது ரொம்ப வந்து உங்களோட ஸ்கேல்பை வந்து ஹைட்ரேட் பண்ணி ஹேர் ஃபாலை வந்து ரொம்பவே கம்மி பண்ணும். அண்ட் பார்த்தீங்கன்னா அண்ட் இந்த சம்மருக்கு ஒரு சூப்பரான hair growth ஸ்ப்ரே வந்து பார்க்கலாமா? வாங்க. என்னடா அது hair growth ஸ்ப்ரேவா அப்படின்னா ஹேரை வந்து பாதுகாக்கறதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களோட சம்மர் hair growth நீங்கள் சேலஞ்சே பண்ணலாங்க. அதனால தான் தம்ப்நெயிலே அப்படி வச்சிருக்கேன். என்னன்னு சொல்லிட்டா வள வள வளன்னு இழுக்காதீங்கக்கா, என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன். பார்த்தீங்களா, வெந்தயம், ஃபெனுக்ரிக் சீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 5 ஸ்பூன் எடுத்தீங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். எல்லார் வீட்லேயுமே வந்து இருக்காது, கடையில் தான் வாங்கி ஆகணும். நார்மலாக வந்து வெந்தயம் வந்து எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். பட் கருஞ்சீரகம் வந்து ஒரு சிலர் வீட்டில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் இல்லைன்னா நார்மலாக யூஸ்வலாக போய் கடையில் நீங்கள் வாங்கிக்கோங்க. 5 ஸ்பூன் வெந்தயத்துக்கு 2.5 ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம், ஒரு நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. நம்ம கைப்பிடி இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து 2 கைப்பிடி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ், நம்மளோட செம்பருத்தி இருக்குல்ல, அந்த செம்பருத்தி இலை வந்து 5லேருந்து 10 இலை போட்டுக்கோங்க. செம்பருத்தி பூ வந்து 5லேருந்து ஒரு 10 பூ போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் கத்தாழை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ இந்த பொருட்களை வச்சு தான் நம்ம ஸ்ப்ரே தயாரிக்க போகிறோம். எப்படி தயாரிக்க போகிறோம்னா, இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு கருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ், அது ரெண்டுமே லீவ்ஸ் ப்ளஸ் ஃப்ளவர் ரெண்டுமே, அதுக்கப்புறம் வந்து கத்தாழை, இதை எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு அரை லிட்டர் தண்ணியை வந்து 1/4 லிட்டர் தண்ணி வைக்கணும். அந்த அளவுக்கு ஹாஃப் அமௌண்ட் வந்து நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு அப்படியே விட்டுறணும். நைட்டு ஃபுல்லாக அந்த தண்ணியை அப்படியே விட்டுட்டு ஓவர் the night அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் எடுத்து அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்ப்ரே போட்டு வச்சுக்கோங்க. சரி, இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து அதை ஃபில் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்பெல்லாம் வந்து உங்களோட ஹேரை வந்து வாஷ் பண்ணுவீங்களோ, ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஸ்ப்ரேவை வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த மாதிரி இப்படி ஸ்கேல்பில் வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். இப்படி நல்லா ஸ்கேல்பில் வச்சு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா அதை வந்து லைட் மசாஜ் கொடுக்கணும். நம்ம போட்டு கரைக்கி திக்க கூடாது. லைட் மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. இது எண்ணெய் வச்ச தலையில மட்டும்தான் போடணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எண்ணெய் வச்சுட்டும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், வைக்காமையும் ஸ்ப்ரே பண்ணலாம். பட் இதை பண்ணிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு குளிச்சிருங்க. நல்லா குளிச்சுட்டு ஷாம்பு வந்து மைல்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப வேணாம், மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஸ்ப்ரேவை வந்து நீங்கள் வந்து ஒரு 1 வீக் அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 வீக் ஒரு 10 டேஸ் பக்கம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதோட அந்த ஃபில்டர் பண்ணோம் இல்லையா, அந்த வெந்தயம், இந்த கருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி இது பண்ணி அடுத்த நாள் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதாவது ஊற வச்ச அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த ஸ்ப்ரே வந்து நீங்கள் சம்மர் முழுக்க அந்த மாதிரி பண்ணி பண்ணி வச்சுட்டாலே சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சமாவது ரிஸ்க் எடுத்தால் தான் நம்மளோட ஹேரை நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும். இவ்வளோ பெரிய ப்ராசஸான்னு கேட்காதீங்க, இது ஒரு சிம்பிளான பொருள் வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்ப சின்ன வீடியோவாக தான் இருக்கும். நம்ம வந்து பியூட்டி சேனல், அதாவது மெயினாக ஹேர் டிப்ஸ் சேனல் வச்சுருக்கோம். ஸோ அதை வச்சுட்டு சம்மருக்கு நம்ம எதுவுமே அப்டேட் கொடுக்காம இருந்தால் என்ன, பாதி சம்மர் ஓடி போச்சு. பட் இனிமேல் தான் வந்து நிறைய சம்மர்லாம் வெயிட் இருக்கான். 1 2 அதாவது மே 1லேருந்து மே 5த்தோ இல்லை 6தோ 10 சம்திங் ஏதோ ஒரு 1 வீக் பார்த்தீங்கன்னா 46 டிகிரி அளவுக்கு வெயில் அடிக்குமா. ஸோ எல்லோரும் வந்து உஷாராக இருந்துக்கோங்க. அதுவும் கோயம்புத்தூர்லாம் சொல்லவே வேணாம். இது வரைக்கும் நான் கோயம்புத்தூர்ல கேள்விப்படாத அளவுக்கு வெயில்னா இந்த வருஷம்தான். ஸோ அந்த மே ஃபர்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிறையா தண்ணி கொடுங்க.
அப்புறம் வந்து உங்கள் ஹேரை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. ஸோ இதுவே வந்து நம்ம ஹேரை ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான். என்ன தான் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தாலும் நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ நிறைய தண்ணி கொடுங்க, நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, நம்ம ஹேருக்கும் நல்லது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் வந்து நான் வந்து ஒரு வைப் ஆகி நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போட முடியும். ஸோ மறக்காமல் வந்து உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் சொல்லுங்கள். And this bye from Prashanya Siva. And இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் சண்டேக்கு என்ன வீடியோ போடலாம், சண்டேக்கு நான் இன்னும் வீடியோ எடுக்கல. ஸோ சண்டேக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வச்சு தான் சண்டே வீடியோ வரும். ஸோ ப்ளீஸ் மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். And bye.